الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، ما بعد. باب تحريم رفع المأمون رأسه من الركوع أو السجود قبل الإمام. عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: أما يخشى أحدكم إذا رفع رأسه قبل الإمام أن يجعل الله رأسه رأس حمار أو يجعل الله صورته صورة حمار. متفق عليه. புனிதத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இன்று நாம் சிறிய சிறிய தலைப்பின் கீழ் சில பாடங்களை பார்க்க இருக்கின்றோம். முதல் தலைப்பு முன்னூற்றி முப்பத்தி ஏழாம் தலைப்பு, ருக்கு சஜிதா செய்யும்போது இமாமுக்கு முந்தி தொழக்கூடியவர் அவருடைய தலையை உயர்த்துவது கூடாது. இதில் வரக்கூடிய ஹதீஸு, இமாமுக்கு முந்தி தன் தலையை உங்களில் ஒருவர் உயர்த்தினால் மறுமையில் அவரின் தலையை கழுதையின் தலை போல அல்லாஹ் ஆக்கிவிடுவதை அல்லது கழுதையின் உருவமாக அவர் உருவத்தை அல்லாஹ் ஆக்கிவிடுவதை அவர் பயப்பட வேண்டாமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரில் வரக்கூடிய அறுநூத்தி தொண்ணூற்றி ஓராவது ஹதீஸும் முஸ்லீமில் வரக்கூடிய நானூற்றி இருபத்தி ஏழாவது ஹதீஸ். இப்போ இங்கு இந்த ஹதீஸில் நமக்கு இமாமுடைய இமாமை பின்தொடரக்கூடிய விஷயங்களுடைய ஆதாபுகள் சொல்லப்படுது. என்னென்ன ஆதாபுகள் நாம் முரண் செய்யக்கூடாது என்று. பொதுவாக பின்னாடி நிற்கக்கூடியவருக்கு சொல்லக்கூடிய பெயர் முக்ததி என்று சொல்லுவாங்க. நம்ம பொதுவாக முசல்லி என்று தொழு நாம் பயன்படுத்துகிறோம். இல்லை என்றால் முசல்லி என்றால் என்ன? தொழுகையாளிக்கு, அது இமாமாக இருக்கட்டும் பின்னாடி தொழக்கூடியவராக இருக்கட்டும், அனைவரும் முசல்லி. அப்போ முக்ததி என்று சொல்லக்கூடிய முக்ததி என்று சொல்லக்கூடிய விஷயம், முக்ததி என்றால் ஃபாலோ செய்யக்கூடிய, அவருக்கு மஅமூன் கூட சொல்லப்படும். மஅமூன் இமாமுக்கு பின்னால் பின்தொடரக்கூடியவருக்கு மஅமூம் என்று சொல்லப்படும். இப்போ மஅமூனாக இருக்கக்கூடிய இந்த பின்தொடரக்கூடிய முக்ததியாக இருக்கக்கூடியவருக்கு மார்க்கம் வலியுறுத்தக்கூடிய விஷயம் என்ன? இமாமை பின்தொடர வேண்டும். இமாமை பின்தொடர்வது என்றால் அவருக்கு முந்தி செய்வதோ அல்லது தாமதமாக செய்வதோ அல்லது அவருடன் செய்வதோ மூன்றுமே தடை செய்யப்பட்டது. செய்யக்கூடியது என்ன? அவரை பின்தொடர வேண்டும். அவர் செய்தார் என்றால் உடனடியாக நாம செய்ய வேண்டும். அதில் முற்படுத்தவோ தாமதப்படுத்தவோ அவருடன் செய்வதோ என்று இருக்கக்கூடாது. எடுத்துக்காட்டாக நாம் பார்க்கும் பொழுது இமாமுக்கு முந்திக் கொள்வது நாம் பார்ப்போம். இமாம் அவர்கள் தக்பீர் தஹ்ரீமாவுக்காக கையை உயர்த்தும் பொழுது அதற்கு முன்னாலே இருக்கக்கூடிய முசல்லீன்கள் கையை உயர்த்தி நின்று கொண்டிருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவருடைய அந்த தக்பீரத்து தஹ்ரீமே என்ன, முதல் ஆரம்பிக்கக்கூடிய அந்த தக்பீரு முன்கூட்டி செய்து விட்டார் என்றால் தொழுகையே ஆகாது.
அதே போல ருக்கு மற்றும் சுஜூது செய்வ செய்யும் பொழுது இமாமுக்கு முன்னால் என்ன செய்யறாங்க, சுஜூதுகளிலும் சரி ருக்குவிலும் செய்யக்கூடியவர்கள் நாம் பார்க்கின்றோம். இதுவும் தடை செய்யப்பட்டதாக இருக்கின்றது. அதே போல இமாமை பின் அவர் தாமதமாக இமாம் அவர்கள் சஜிதாவிலிருந்து எழுந்த பிறகு எழுந்து நின்ற பிறகும் என்ன இன்னும் சஜிதாவிலே இருக்கிறார் சில அந்த தொழுகையாளி. தொழுகையில் துஆ கேட்பது விருப்பமானது, விருப்பத்தக்கது தொழுகையில் சஜிதாவில் துஆ கேட்பது என்பது. ஆனால் இந்த நேரத்தில் இமாமை பொன் பின்தொடர்வது என்பது கடமையானது. அப்போ அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும். உடனே இமாம் அவர்கள் சுஜூதிலோ ருக்குவிலிருந்து எழுந்திருக்கும் பொழுது அடுத்த நொடி நாமும் எழுந்துக்க வேண்டும். எதுவரை என்றால் சூரத்துல் ஃபாத்திஹா நாம் ஓதிக்கொண்டு இருக்கின்றோம். இமாம் அவர்கள் ருக்குவுக்கு சென்றவுடனேயே எந்த அளவுக்கு நாம் ஓதினோமோ அதிலே நாம் நிப்பாட்டி விட்டு நம்ம நாம் ருக்குவில் செல்வது நம் மீது கடமையாக இருக்கின்றது. ஆக இதையும் நாம இந்த விஷயத்தை நினைவு கொள்ள வேண்டும். அதே இமாமுடன் சேர்ந்து செய்வதும் என்ன, அல்லாஹ் அக்பர் என்று சொல்லும் பொழுது இவரும் அல்லாஹ் அக்பர் என்று, ருக்கு போகும் பொழுது இவரும் அதே போல சேர்ந்து செய்வதும் என்ன, மார்க்கம் தடுக்கின்றது. அப்போ இங்கு மூன்று விஷயங்கள் தடுக்கப்பட்டது. ஒன்று, முந்திக் கொண்டு செய்வது, தாமதப்படுத்தி செய்வது, உடனுடன் அவருடன் செய்வது. இது மூன்றுமே தடை செய்யப்பட்டது. நமக்கு கடமையாக்கப்பட்டது என்ன, அவரை பின்தொடர வேண்டும். அதனால்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு கடுமையாக இந்த வார்த்தை கூறியிருக்கின்றார்கள். அல்லாஹு தஆலா இப்படி மக்கள் இமாமை முந்திக் கொண்டு ருக்குவும் சுஜூது செய்வதிலிருந்து அஞ்சிக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அல்லாஹு தஆலா உங்களுடைய தலையை கழுதையுடைய தலையாக அல்லாஹு தஆலா ஆக்கி விடுவான், அல்லது அவருடைய முகத்தை உருவத்தை அவ கழுதையுடைய உருவத்தாக ஆக்கிவிடுவான். கழுதையுடைய வார்த்தை நாம அல்லது இந்த எடுத்துக்காட்டு இந்த ஓமையை மார்க்கத்தில் பயன்படுத்தப்பட்ட விஷயங்கள் எதற்காக என்றால், அந்த காரியம் மிக கெட்டது, மிக ஒரு கடு ஒரு வெறுக்கத்தக்க விஷயத்திற்காக தான் பயன்படுத்தப்பட்டது கழுதையுடைய எடுத்துக்காட்டு. இதற்கு முன்னால் சூரத்துல் குறிப்பாக சஃப் ஜும் ஜுமாவில சூரத்துல் ஜுமாவிலும் அல்லாஹு தஆலா கழுதையுடைய எடுத்துக்காட்டை பற்றி யூதர்களுக்கு பற்றி தெரியப்படுத்தி இருக்கின்றான். இவர்களுடைய நிலை என்ன, இவர்கள் கல்வி வேதம் கொடுக்கப்பட்டு எந்த ஒரு அமலும் படுத்தாமல் இருக்கக்கூடியவருடைய எடுத்துக்காட்டு. கழுதைக்கு மேல் புத்தகங்களை நாம் சுமந்து கொண்டு செல்லும் பொழுது எந்த ஒரு புரோஜனம் இருக்காது, அதே போலதான் என்று சொல்லி மிக எடுத்துக்காட்டிலே மிக கெட்ட ஒரு எடுத்துக்காட்டு என்று அல்லாஹ் கூறுகிறான். அப்போ இங்கேயும் என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கழுதையுடைய முகம் மாற்றப்படும் என்று சொல்லக்கூடிய விஷயம் எதற்காக, எச்சரிப்பதற்காக மனிதன் அஞ்சிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா அவன் எதையும் செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். நாம் பார்த்திருக்கின்றோம் யூதர்களுடைய ஒரு சமுதாயத்தை அல்லாஹு தஆலா பன்றியாகவும் குரங்குகளாகவும் மாற்றியிருக்கின்றான். இதையும் நாம அஞ்சிக் கொள்ள வேண்டும். ஆக இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இந்த விஷயத்தை தடை செய்திருக்கின்றார்கள். இதனுடன் வரக்கூடிய தொழுகையில் நாம் செய்யக்கூடிய தவறுகளை பற்றி பார்க்கும் பொழுது, தொழுகையில் இடுப்பில் கை வைத்து நிற்பது வெறுக்கத்தக்கது. தொழுகையில் இடுப்பில் கை வைத்து நிற்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தடை செய்யப்பட்டிருப்பது தடை செய்யப்பட்டிருக்கின்றது. புகாரில் வரக்கூடிய ஆயிரத்தி இருநூத்தி பத்தாம் ஹதீஸும் முஸ்லிமில் வரக்கூடிய ஐநூத்தி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸ். தொழுகையில் இடுப்பில் கையை என்ன வைத்து நிற்கக்கூடிய நிலை எப்படி என்றால், இது பொதுவாக அந்த காலத்துல தொழுகையில் நிற்கும் பொழுது குறிப்பாக இணை வைக்கக்கூடியவர்கள், சிலைகளை வணங்கக்கூடியவர்கள் கண்ணியத்திற்காக உங்களுடைய இடுப்புகள் இந்த இது மாதிரி கையை வைத்து நிற்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயத்தை தடை செய்திருக்கின்றார்கள். இது தொழுகை இல்லாம இந்த விஷயத்தை நாம செய்யக்கூடாது. தொழுகையில் நமக்கு சொல்லப்பட்ட கடமை என்ன? நம்முடைய இரு கரங்களும் முதல் நம்முடைய இரு கரங்களும் நம்முடைய மார்புக்கு மேல் கட்டுவதுதான் சஹீஹான சுன்னாவாக இருக்கின்றது. தொப்புளுக்கீழ் கட்டக்கூடிய விஷயங்கள் ஹதீஸுகளில் வரக்கூடியது பலவீனமான ஹதீஸாக இருக்கின்றது. ஒரு முஸ்லிம் நமக்கு சஹீஹான ஹதீஸு வந்த பிறகு அதை ஏற்றுக்கொள்வதுதான் என்ன, அது சிறந்ததாக இருக்கின்றது. இங்கு என்ன காழ்ப்புணர்ச்சியுடைய விஷயங்கள் நாம தேவைப்படலை. நமக்கு கட்டிடப்பட்டது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பின்பற்ற வேண்டும் என்று சஹீஹான ஹதீஸுகள் வந்துவிட்டதென்றால் அதை கடைபிடிப்பது நமக்கு கடமையாக இருக்கு. இப்போ நம்முடைய கரம் நாம் தொழுகையில் அல்லாஹ் அக்பர் என்று கட்டும் பொழுது மார்பில் மேல் நாம் நம்முடைய கரத்தை கட்டுவது. எங்கிருந்து நாம கட்டலாம்? நம்முடைய இந்த மணிக்கட்டிலிருந்து நம்முடைய இந்த குறிப்பாக நம்முடைய கை வரை நாம கட்டுவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னவாக இருக்கின்றது. இதுல சிலர் இப்படியும் கட்டுகின்ற, இதுவும் தவறான ஒரு விஷயமாக இருக்கின்றது. அதே போல சிலர் தன்னுடைய மார்புல கை இரண்டு கர கரங்களையும் வைத்துக் கொள்கின்றார்கள். இதுவும் என்ன தடை செய்யப்பட்டதாக இருக்கின்றது. சொல்லப்பட்ட விஷயங்கள் அப்படியே நாம் செய்யும் பொழுது அது அல்லாஹுக்கு முன்னால் இருக்கக்கூடிய கண்ணியத்தை நாம அங்கு உணர்வோம். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி தந்த ஒரு சுன்னாவாக இருக்கின்றது. இங்கு இடுப்பில் கட்டுவது இது தடை செய்யப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கின்றது. கடைசியான விஷயங்கள் பார்க்கும் பொழுது முன்னூத்தி முப்பத்தி ஒன்பதாவது தலைப்பில் குறிப்பாக உணவு தயாராக இருந்த இருந்து பசி உள்ள நிலையிலும் அல்லது மலஜலம் கழிக்கும் நிலை இருந்தும் தொழுவது வெறுக்கத்தக்கது. இந்த ஹதீஸில் வரக்கூடிய, முஸ்லீமில் வரக்கூடிய ஐநூத்தி அறுபதாவது ஹதீஸு, உணவு தயாராக இருக்கும்போது உணவு தயாராக இருக்கும் போதும் மலஜலத்தை அடக்கி கொண்டும் தொழுவது கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூற நான் கேட்டேன் என்று அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸும் என்ன, முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ். இப்போ இந்த ஹதீஸிலும் நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு? முதல் விஷயம், உணவு தயாராக்கப்பட்டிருக்கின்றது, உணவு முன்னால் வைக்கப்பட்டிருக்கின்றது, அல்லது பசி அதிகமாக இருக்கின்றது. அந்த நேரத்தில் முதல் உணவை நாம் முடித்துவிட்டு நாம் தொழுகைக்காக வர வேண்டும். எந்த அளவுக்கு என்றால் ஜமாத்து நடந்து கொண்டிருந்தாலும் சரி, இகாமத்து கொடுக்கப்பட்டாலும் சரி, நமக்கு உணவு பரிமாறப்பட்டதென்றால் உணவு தயாராக இருக்கக்கூடிய நிலையில் பசியாக இருக்கும் பொழுது உணவை சாப்பிட்டு விட்டு வருவதுதான் மார்க்கம் நமக்கு வலியுறுத்திருக்கின்றது. எந்த வரி என்றால் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய ஒரு நிகழ்வு பார்க்கும் பொழுது சூரா ஓதக்கூடிய அந்த சப்தம் இவர் இமாம் இமாம் இமாமுடைய சப்தம் அவர்கள் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். வீட்டில் அவருக்கு உணவு அதை முடித்து விட்டு வருவார்கள். முடித்து விட்டு வரக்கூடிய அளவுக்கு இருந்து ஏன் ஏனென்றால் தொழுகையில் நாம் நிற்க வேண்டும், நிற்க நிற்கக்கூடிய நிலை எப்படி இருக்க வேண்டும்? எந்த ஒரு சிந்தனை நமக்கு சிரமத்தை ஏற்படுத்தாமல், நம்முடைய கவனத்தை கலைக்காமல், திசை திருப்பாமல், அல்லாஹுக்கு முன்னால் மனதால் நம்முடைய உடலாலும் சரி நம்முடைய உள்ளத்தாலும் சரி அல்லாஹுக்கு முன்னால் நாம் நிற்க வேண்டும். ஆனால் ஒரு பசியுள்ள ஒரு மனிதன் அவன் நிற்கக்கூடிய உடல் அவன் இங்கு ஆஜராகும், அவனுடைய மனசெல்லாம் என்ன அந்த உணவில் தான் இருக்கும். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு லா ஹதரத்து தஆம் லா லா ஸலாத்த இதா ஹதரத்து தஆம், தொழுகை உணவு பரிமாறப்படும் பொழுது, உணவு தயார் நிலையில் இருக்கும் பொழுது எந்த அந்த தொழுகையை கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்ததாக இது ஹதீஸ்ல வலா யுதாஃபிஉல் அக்பஸான், மலஜலத்தையும் அடக்கி கொண்டும் என்ன தொழுகையை நாம தொழக்கூடாது. நமக்கு கட்டடப்பட்டது நமக்கு மலஜலம் என்று சிறுநீர், யூரின் அல்லது ரெஸ்ட் ரூம் பயன்படுத்தக்கூடிய நிலை இருக்கும் பொழுது முதலில் அதிலிருந்து நாம என்ன செய்யணும், முழுமையாக விடைபெற்று வரணும். முழுமையாக எந்த ஒரு சிந்தனை நமக்கு சிரமப்படுத்தாமல் நம்முடைய கவனத்தை திசை திருப்பாமல் இருக்கக்கூடிய அனைத்துமே என்ன தொழுகைக்காக முன்கூட்டியே நாம் செய்து கொள்ள வேண்டும். இப்படி ஒருவர் வந்து தொழுது விட்டார், அவசரமான ஒரு நிலை ஏற்படுகின்றது. இந்த மாதிரி நிலை குறிப்பாக ஃபஜருடைய நேரத்தில் ஃபஜருடைய தொழுகை இது மாதிரி விஷயங்கள் ஏற்படும். அப்படி இருக்கும் பொழுது மனிதன் என்ன செய்வார்? முதல் அவர் தொழுகை இந்த விட்டு விட்டு அவர் தன்னுடைய தேவை, இயற்கை தேவை பூர்த்தி செய்து கொண்டு வருவதும் அனுமதிக்கப்பட்டது. அடக்கி கொண்டு அவர் காற்றை அடக்கி கொண்டோ மலஜலத்தை அடக்கி கொண்டோ இருப்பது என்பது என்ன? ஒன்று, இதனால் அவருடைய உடலுக்கும் பாதிப்பு ஏற்படும். இரண்டாவதாக அவருடைய தொழுகையும் என்ன ஒரு முழுமையான ஒரு நிலையில் இருக்காது, ஏதோ ஒரு சிந்தனையில் அவன் <clears throat> மனிதன் இருப்பான். அப்படிப்பட்ட தொழுகை உள்ளம் தொழுகை என்ன தொழுகைக்குள் இல்லாத நிலையில் வந்து அந்த தொழுகை என்ன பிரயோஜனமே கிடையாது. இப்போ இதெல்லாம் என்ன நம்முடைய வாழ்க்கையில இது மாதிரி அன்றாட வரக்கூடிய விஷயங்கள். இதை நாம பேணணும், இதை பேணி காத்தோம் என்றால் நாம் நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பின்பற்றினோம் என்ற அந்த அமலுக்குரிய நன்மையும் கிடைக்கும். நம்முடைய உடல் ரீதியான விஷயத்திற்கும் நமக்கு ஹைராக இருக்கும். நம்முடைய தொழுகையும் என்ன முழுமை பெறக்கூடியதாக இருக்கின்றது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில அமல்படுத்துவதற்காக நாம் முன்வர வேண்டும். இதுல எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியோ அல்லது இவங்க சொல்றாங்க அப்படி சொல்றாங்க என்று கிடையாது. மாறாக மார்க்கத்துல நமக்கு ஹதீசுகள், சஹீஹான ஹதீசுகள் வந்து விட்டது என்றால் சமிஅனா வாத்தானா, கேட்டோம் கட்டுப்பட்டோம் என்ற நிலையில்தான் ஒரு முஃமினாக இருக்க வேண்டும். அந்த நிலையில் இந்த மாதிரி விஷயங்கள் வரும் பொழுது மார்க்கம் நமக்கு இங்கு நமக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கின்றது அல்லது அவகாசம் கொடுத்திருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படும் பொழுது உங்களுடைய முதல் அந்த தேவையை நிவர்த்தி செய்து கொண்டு நீங்க தொழுகைக்கு வாங்க. ஆனால் இதுவும் ஒரு விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். இதை அன்றாட ஒரு பழக்கமாக ஆக்கிக் கொள்ளக்கூடாது. கரெக்டா இஷா நேரத்துல தான் வீட்டுல சாப்பாடு வைக்கிறாங்க, அதனால இஷா தொழுகைக்கு நான் வரமாட்டேன் என்று இதையும் நான் செய்து கொள்ளக்கூடாது. இல்லைன்னா வீட்டுல அம்மாவுக்கு, அம்மா கரெக்டா இஷா நேரத்துல எட்டரைக்கு முன்னாடி நீங்க சாப்பாடு தட்டு வச்சிருங்க, ஏன்னா ஹதீஸ்ல இருக்கு சாப்பாடு முன்னாடி வந்துருச்சுன்னா என்ன சாப்பாடு தான் முன்னாடி நாம செய்யணும் என்று இப்படி நாம செய்யக்கூடாது. அல்லாஹ் அறியக்கூடியவனாக இருக்க நம்முடைய எண்ணத்தை. இது மாதிரி சூழ்நிலை என்று வரும் பொழுது, சுச்சுவேஷன்ஸ் என்று வரும் பொழுது, அந்த சுச்சுவேஷனுக்கு மார்க் நமக்கு கொடுக்கக்கூடிய அனுமதி என்ன? உங்களுடைய தேவைகளை அங்கே பூர்த்தி செய்துவிட்டு உணவை முடித்துவிட்டு நீங்க வாங்க. வந்து அந்த நேரத்தில் எந்த வரைக்கும் நபி உலமாக்கள் தெரியப்படுத்துகின்றார்கள், வந் வரும் பொழுது ஜமாத்து விடுபடுது என்றாலும் சரி நீங்க தொழுது கொள்ளலாம், நீங்க தனியாக நீங்க தொழுது கொள்ள எந்த ஒரு குற்றமும் கிடையாது என்று உலமாக்கள் இந்த ஹதீஸின் அடிப்படையில் தெரியப்படுத்துறாங்க. ஆக நம்முடைய வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்களை ஹதீஸுகளை நாம பேணும் பொழுது நிறைய பலன்களை நாம கற்று நம்ம பெறுவோம். நம்முடைய உலக சார்ந்த விஷயங்களும் சரி, நம்முடைய மறுமை சார்ந்த விஷயங்களை நாம அறிந்து கொள்ளும். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவருக்கும் சொல்லப்பட்ட இந்த விஷயத்தை நாம் அமல்படுத்தக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தருள்வானாக. ஆமீன்.